காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் கைத்தறி நெசவாளர்களின் கூலியை வங்கியில் வரவு வைக்கும் நடைமுறையை எதிர்த்து ஆலோசனை கூட்டம். தமிழக அரசு கைத்தறித்துறை தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து கைத்தறி கூட்டுறவு சங்கத்தில் நெசவு செய்யும் நெசவாளர்களுக்கு வங்கியில் கூலியை வரவு வைக்கும் நடைமுறையை எதிர்த்து காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தற்பொழுது நெசவாளர்களின் நிலைமை மிகவும் பரிதாபமாக உள்ள நிலையில் நெசவு செய்யும் கூலி தொழிலாளிகளுக்கு இந்நிலை மிகவும் அதிர்ச்சி உள்ளாக்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து முருகன் பட்டு கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் வள்ளி நாயகம், அண்ணா பட்டு கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் விஸ்வநாதன், மாநில கோஆப்டெக்ஸ் முன்னாள் துணைத் தலைவர் ஜெயந்தி சோமசுந்தரம், திருவள்ளூர் மாவட்ட பட்டு கூட்டுறவு சங்க இணையத்தின் முன்னாள் தலைவர் என் பி ஸ்டாலின், திருவள்ளூர் பட்டு கூட்டுறவு சங்கத்தின் முன்னாள் தலைவர் வாசு, காமாட்சி அம்மன் பட்டு கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் ஸ்டாலின், பார்த்தசாரதி பட்டு கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் சீனிவாசன், கருணாநிதி பட்டு கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் யுவராஜ், காஞ்சிபுரம் பட்டு கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் கேசவன், வரதராஜ சுவாமி பட்டு கூட்டுறவு சங்கம் முன்னாள் தலைவர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இது குறித்து சிறப்பு ஆலோசனைகளை வழங்கினார்கள். இதில் கைத்தறி நெசவாளர்கள், ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதற்கு அரசு செவி சாய்க்காத பட்சத்தில் பல்வேறு போராட்டங்கள் நடத்திட முடிவு செய்யப்பட்டது.
காஞ்சிபுரம் பட்டு கூட்டுறவு சங்க உறுப்பினர்களும் முன்னாள் நிர்வாகஸ்தரும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ஒரு
ரொம்ப கொஞ்சம் அமைதியா இருங்க, நல்லா சவுண்டா பேசுங்க.
ரூபா போட சொல்கிறாங்க. அது சம்பந்தமாக முன்னாள் நிர்வாகஸ்தர்லாம் வந்து இங்கே ஆலோசனை வழங்கி கையில் வழங்கிறதுக்கு உண்டான நம்ம கோரிக்கையை நிறைவேற்றணுன்றதுக்காக இந்த ஆலோசனை கூட்டம். இந்த ஆலோசனை கூட்டத்தில் கூட்டுறவு சங்கங்கள் நெசவு செய்யும் நெசவாளர் வங்கியில் கூலி வரவைக்க நடைமுறையை எதிர்த்து நெசவாளர்கள் அந்த உத்தரவை திரும்ப பெற சொல்லி ஆலோசனை கூட்டம். கூடிய அளவுக்கு படிப்பு திறன் கிடையாது. இது கைத்தொழில், இது வந்து குடிசை தொழில்.
இருக்கிற அது எப்படி சொல்றதுனாக்கா, பொதுவாக கவலைக்கிடமா இருக்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்குது இந்த கைத்தறி சங்கங்கள்லாம். அதை எப்படி மீட்டெடுக்கணும், அதை எப்படி செய்யணுன்றதை வந்து உற்பத்தி பெருக்கணும், விற்பனை அதிகரிக்கணும். அந்த சூழ்நிலையெல்லாம் பண்றதுக்கு இன்னைக்கு வந்து இருக்கிற நான் ஆட்சியாளர்கள் கடுமையான ஒரு குற்றம் சாட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு நடவடிக்கைலாம் எடுக்க.